மற்றொரு அண்மைச் செய்தியை பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் +2 பொதுத் தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி வருகின்ற 6ஆம் தேதி வெளியிடப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. +2 தேர்வு முடிவுகளை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வெளியிடுவது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் அனுமதி கோரப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த மார்ச் 1ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெற்றன. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை மொத்தம் 7,80,000 மாணவ மாணவிகள் எழுதினர். இந்த நிலையில் +2 தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி வருகின்ற 6ஆம் தேதி வெளியிடப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. அதனை தற்போது அண்மை செய்தியாக பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தில் +2 தேர்வு முடிவுகள் திட்டமிட்டபடி வருகின்ற 6ஆம் தேதி வெளியிட தயார் நிலையில் உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு கடந்த மார்ச் 1ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெற்றது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 3302 தேர்வு மையங்களில் நடத்தப்பட்ட +2 தேர்வு பொதுத் தேர்வில் 7534 பள்ளிகளில் படித்த 7,80,550 மாணவர்களும் தனி தேர்வாளர்கள் 8190 மாணவர்கள் என மொத்தம் 7,80,000 மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்கிறார்கள். இந்நிலையில் விடைத்தாள்கள் தமிழகம் முழுவதும் திருத்தும் பணி மாநிலம் முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு 75 மையங்களில் நடைபெற்றது. வருகின்ற 7ஆம் தேதி வருகின்ற 6ஆம் தேதி +2 தேர்வுகள் திட்டமிட்டபடி வெளியிடப்படும் என தேர்வாணையம் தெரிவித்திருக்கிறது.
திட்டமிட்டபடி வரும் 6ஆம் தேதி +2 பொதுத் தேர்வுகள் முடிவுகள் வெளியாகின்றன. அது தொடர்பான அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.